purattasi மாத மத்தியாஷ்டமி தினத்தை ஒட்டி வெண்ணெய் காப்பு அலங்காரத்தில் குபேர வடிவில் ஸ்ரீ பூத நாராயண பெருமாள் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். ஏராளமான பக்தர்கள் சாமி தரிசனம் செய்தனர். நினைத்தாலே முக்தி தரும் ஸ்தலமாக விளங்கக்கூடிய tiruvannamalai அண்ணாமலையார் திருக்கோவிலின் மாட வீதியில் குபேர மூலியில் 500 ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஸ்ரீ பூத நாராயண பெருமாள் திருக்கோவில் அமைந்துள்ளது. தமிழ் மாதங்களில் பெருமாளுக்கு சிறப்பு வாய்ந்த மாதமாக கருதக்கூடிய purattasi மாதத்தில் வரும் 5ஆம் சனிக்கிழமைகளிலும் ஏகாதசி தினத்திலும் மத்தியாஷ்டமி தினத்திலும் ஸ்ரீ பூத நாராயண பெருமாளுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறுவது வழக்கம். புரட்டாசி மாத மத்தியில் வரக்கூடிய மத்தியாஷ்டமி தினமான நேற்று ஸ்ரீ பூத நாராயண பெருமாள் திருக்கோவில் நடை திறக்கப்பட்டு ஸ்ரீதேவி பூதேவி தாயார்களுடன் வீற்றிருக்கும் பெருமாளுக்கும் குபேர வடிவில் காட்சி கொடுக்கும் மூலவருக்கும் பால், தயிர், சந்தனம், மஞ்சள், அரிசி மாவு, பஞ்சாமிர்தம், சொர்ணாபிஷேகம் உள்ளிட்ட பல்வேறு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. தொடர்ந்து குபேர வடிவில் காட்சி கொடுத்த ஸ்ரீ பூத நாராயண பெருமாளுக்கு வெண்ணெய் காப்பு அலங்காரம் சாற்றி ஸ்ரீ கிருஷ்ண பகவான் ரூபத்தில் காட்சி கொடுத்த ஸ்ரீ பூத நாராயண பெருமாளுக்கு வண்ண வண்ண மலர் மாலைகள் தொடுத்து தீபதூப ஆராதனைகள் செய்து சிறப்பு நட்சத்திரம் மற்றும் பஞ்சமுக கற்பூர ஆர்த்தி காண்பிக்கப்பட்டது. புரட்டாசி மாத மத்தியாஷ்டமி தினமான tiruvannamalai நகர பகுதியைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.